வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக அமைதியை விரும்புவார்கள். சிறிய பிரச்சனை என்றால் கூட மன அமைதியை இழப்பார்கள். சுவையான உணவை விரும்பி உண்பார்கள். ஆடை அலங்காரத்தில் பெரிய நாட்டம் இருக்காது. பாரபட்சம் இல்லாமல் கருத்து சொல்வார்கள். மத நம்பிக்கை உள்ளவர். மூட நம்பிக்கையை வெறுப்பவர். மற்றவர்களுக்கு உதவி செய்பவர். மற்றவர்களிடம் மரியாதை நம்பிக்கையை எளிதாக பெற்றுவிடுவார்கள். இவர்களுக்கு தேவையான அளவு பணம் எளிதில் கிடைக்கும். அதை அளவுக்கு அதிகமாக சேர்க்கும் எண்ணமும் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நேர்மையாக நடக்க விரும்புவார்கள். இயற்கையிலேயே தலைமை பண்பு உண்டு. மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் திறமை பெற்றவர். மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ்பவர். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் இவர்களுக்கு மிகுந்திருக்கும். இது 2 நட்சத்திரங்கள் கொண்டது. அதிதேவதை குபேரன். விலங்கு ஆண் சிங்கம். பறவை உள்ளான். மரம் தேவதாரு. மலர் முல்லை. ரூபம் கட்டில் பின்கால் வடிவம். கணம் மனுஷகணம். பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாச தத்துவம். நட்சத்திராதிபதி குரு. இவர்கள் தைரியசாலிகள். ஒல்லியான உடல் அமைப்பு உடையவர். மனைவி மக்கள் மேல் பிரியமுள்ளவர். எதையும் அலசி ஆராயும் தன்மை கொண்டவர். மிகவும் சிக்கனமானவர். பூரட்டாதி 1ஆம் பாதம். கபடதாரிகள். மற்றவர்களின் நோக்கங்களை அறிந்து அதற்கேற்றவாறு நடித்து காரியம் சாதிக்கும் குணம் கொண்டவர். மனைவிக்கு ஆடை ஆபரணங்களை போட்டு அழகு பார்ப்பவர். திடமான சரீரத்துடன் பக்தியும் கொண்டவர். சுக சௌகரியங்களை அனுபவிப்பவர். பூரட்டாதி 2ஆம் பாதம். மனைவியிடமும் பிரியம் கொண்டவர். மனைவியிடம் முழு நம்பிக்கையும் கொண்டவர். பக்தி கொண்டவர். மாந்திரீகத்தில் விருப்பம் இருக்கும். பெரிய மனிதர்களின் சகவாசம் இருக்கும். பூரட்டாதி 3ஆம் பாதம். படித்த அறிஞர்களாகவும் ஆசிரியர்களாகவும் எல்லோருடன் சகஜமாக பழகும் குணத்துடன் இருப்பார்கள். பித்த சம்பந்தப்பட்ட நோய்களை கொண்டவர். மற்றவர்கள் வீட்டில் உணவு உண்பதில் பிரியம் கொள்பவர். ஆசைகளை அதிகமாக கொண்டவர். பூரட்டாதி 4ஆம் பாதம். நண்பர்கள் சொந்த பந்தங்களால் போற்றப்படும் குணமும் அழகிய உடல் அமைப்பும் பெற்றிருப்பவர். தொழிலில் கீர்த்தி உண்டு. வாக்கு நாணயம் கொண்டவர். நீதி நேர்மையுடன் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். என்று பூரட்டாதி நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் uthirattathi நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.